ஒரு காட்டில் கிளி, புறா, குரங்கு, பூனை ஆகிய நான்கும் நண்பர்களாக இருந்தனர். அவை எங்கே சென்றாலும் ஒன்றாக திரிந்தன. இருப்பினும் அவைகளுக்குள் வாக்குவாதம் தோன்றினாலும் குரங்கும் பூனையும் ஒன்று சேர்ந்து கொண்டு கிளியையும் புறாவையும் தங்கள் உடல் பலத்தை காட்டி மிரட்டி வந்தன. விலங்குகளை விட பறவைகளுக்கு உடல் பலமும் வீரமும் குறைவுதானே. ஒரு நாள் அவை நான்கும் ஆற்றின் மறுகரையிலுள்ள காட்டிற்கு சுற்றுலா கிளம்பின. அவை சில உடைந்த கிளைகளை எடுத்து ஒன்றாக சேர்த்து கட்டி படகு ஒன்றை உருவாக்கின. அவை உண்பதற்கு உணவுப் பொருட்களையும் எடுத்துக்கொண்டன. கிளி ஒரு பை நிறைய கடலைகளை எடுத்துக்கொண்டது. புறா ஒரு பை நிறைய சோளத்தை எடுத்துக்கொண்டது. குரங்கு ஒரு குலை வாழைப்பழத்தை எடுத்துக்கொண்டது. பூனை தன் பங்கிற்கு கொஞ்சம் மாமிசம் எடுத்துக்கொண்டது. இவை நான்கும் படகில் ஏறி புறப்பட்டன. ஆற்றில் பயணிப்பது ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவை பல கதைகளையும் பேசிக்கொண்டே தங்கள் கைகளிலுள்ள உணவை கொறிக்க ஆரம்பித்தன. கிளியும் புறாவும் மெதுவாக சாப்பிட்டன. ஆனால் பாதி வழியிலேயே குரங்கு ஒரு குலைப்பழத்தையும் தின்றுவிட்டது. பூனையும் தன் மாமிசம் முழுவதையும் தின்று தீர்த்துவிட்டது. தங்கள் உணவு தீர்ந்துவிட்டதை அறிந்த குரங்கும் பூனையும் கிளியிடமும் புறாவிடமும் உணவு கேட்டது. முதலில் கிளி குரங்கிற்கும் பூனைக்கும் கொஞ்சம் கடலைகளை கொடுத்தது. பிறகு புறா தன் பங்கிற்கு சோளமணிகளை கொடுத்தது. பூனையும் குரங்கும் அவற்றை சிறிது நேரத்தில் தின்று தீர்த்துவிட்டன. பிறகு அவை மீண்டும் கிளியிடமும் புறாவிடமும் உணவு கேட்டது. உடனே கிளியும் புறாவும், நீங்கள் இவ்வளவு வேகமாக தின்று தீர்த்தால் பிறகு எங்களுக்கு உணவு வேண்டாமா? எனவே இதுதான் கடைசி தடவை. இவற்றை மெதுவாக தின்று வாருங்கள் என்று கூறி சிறு கடலைகளையும் சோளமணிகளையும் கொடுத்தது. ஆனால் அவற்றையும் உடனே தின்று தீர்த்த பூனையும் குரங்கும் மீண்டும் உணவு கேட்டன. கிளியும் புறாவும் உணவு கொடுக்க மறுத்தன. உடனே குரங்கும் பூனையும், எங்களுக்கு உணவு தராவிட்டால் நாங்கள் படகை நீரில் மூழ்க வைத்து விடுவோம் என்று பயம் காட்டியது. அதற்கு பயந்த கிளியும் புறாவும் கொஞ்சம் உணவு கொடுத்தது. குரங்கும் அவற்றையும் உடனே தின்று தீர்த்து விட்டன. அவை மீண்டும் மீண்டும் கிளியையும் புறாவையும் பயம் காட்டி உணவு கேட்டன. படகு ஆற்றின் மறுகரைக்கு அருகே வந்துவிட்டதை கிளி அறிந்து கொண்டது. உடனே கிளி ஒரு திட்டம் தீட்டியது. அது புறாவின் காதில் மெதுவாக கிசுகிசுத்தது. மறுபடியும் குரங்கும் பூனையும் படகை நீரில் மூழ்க வைத்து விடுவதாக பயமுறுத்தி உணவு கேட்டன. உடனே கிளியும் புறாவும், நீங்கள் படகை நீரில் மூழ்க வைத்து கொள்ளுங்கள், நாங்கள் உணவு தர மாட்டோம் என்று கூறின. குரங்கும் பூனையும் சற்றும் யோசிக்காமல் படகை நீரில் மூழ்கடித்தன. தக்க சமயத்தில் கிளியும் புறாவும் தங்கள் பைகளை தூக்கி கொண்டு பறந்தன. பாவம் குரங்கும் பூனையும் நீரில் தத்தளித்தன. உடனே கிளியும் புறாவும், பூனையாரே, குரங்காரே, நீங்கள் உங்கள் உடல் பலத்தை காட்டி எவ்வளவு நாள் எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்க முடியும்? இப்போது நீங்கள் செய்த வினை உங்களுக்கே எதிராக விளைந்துவிட்டது, பார்த்தீர்களா என்று கூறின.
இதை கேட்ட குரங்கும் பூனையும் தங்கள் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டன. இனி அவ்வாறு நடந்து கொள்ள மாட்டோம் என்று கூறி அழுதன. உடனே கிளியும் புறாவும், நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களை திருத்தவே இவ்வாறு செய்தோம். அருகிலுள்ள மரக்கட்டைகளை நாங்கள் எடுத்து தருகிறோம். அதை பிடித்து கொண்டு நீங்கள் இருவரும் நீந்தி கரை சேருங்கள் என்று கூறி அருகிலிருந்த மரக்கட்டைகளை இழுத்து போட்டன. குரங்கும் பூனையும் அவற்றை பிடித்து கொண்டு நீந்தி கரை சேர்ந்தன. பிறகு பூனையும் குரங்கும் கிளியையும் புறாவையும் தங்கள் உடல் பலத்தை காட்டி மிரட்டாமல் ஒற்றுமையோடும் நட்போடும் வாழ்ந்து வந்தன. அதே மாதிரி நம்மளும் நம்ம நண்பர்களோடு சேர்ந்து வாழும்போது நம்ம உடல் பலத்தை காட்டி மிரட்டாமல் அவர்களோட சந்தோஷமாக வாழணும்.